வணக்கம், இது உங்க we three man channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த நாட்டின், அதாவது இந்த மாநிலத்தின் தந்தையாக அழைக்கப்படும் தந்தை பெரியார் என்பவரை இழிவுபடுத்தி விட்டார், வசம் வசப்பாடி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. அதை இன்னைக்கு அவர் என்ன பேசினாரு, அவர் பேசினது உண்மையா பொய்யா, அதுக்கு ஆதாரம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத அவர்கிட்டயே கேட்டிருக்காங்க. சில பெரியாரிஸ்டுகள் அதுக்காக கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம இன்னைக்கு என்னன்னு பார்க்க போறோம். இப்ப என்ன பார்க்க
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
போறோம் அப்படின்னா, ஒண்ணும் இல்லைங்க. இப்போ இந்த திராவிட கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குங்க. இப்ப எதுக்கு எடுத்தாலும் பெண்ணியம், சம உரிமை, ஆஹ் சமூக நீதி, சமத்துவம் இப்படின்னு எந்த ஒரு இதை, சுயமரியாதை, இந்த மாதிரி எந்த ஒரு இதை எடுத்துக்கிட்டாலும் இதை யார் உருவாக்குனது, இதை யார் கொண்டு வந்தது அப்படின்னு யாரை கேட்டாலும் இந்த திராவிட கழகத்துல உள்ளவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தந்தை பெரியார் எல்லாமே இதை வந்து கொண்டு வந்தது அவர் தான் அப்படின்னு சொல்றாங்க. இதை தான் அண்ணன் சீமான் அவர்கள், நாங்க வந்து பெரியாரும் போராடினார், அதை ஏற்கிறோம், பெரியார் தான் போராடினார் அப்படின்னு சொல்றதை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. ஒண்ணும் இல்ல, பெண்ணிய உரிமை அப்படின்னு சொல்ற பெரியார் ஏன் இருபத்தாறு வயதுல ஒரு பெண்ணை திருமணம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஓகே, இவங்க சொல்றாங்க அந்த காலகட்டத்துல முடியாம இருந்தாரு, எழுபத்தாறு வயசுல இருந்தப்போ அவர் முடியாம இருந்தா அவரை பாத்துக்கிறதுக்காக அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பினரும், ஆஹ் உடல் உறவு மேல ஆசைப்பட்டு எழுபத்தாறு எழுபத்தாறு வயதுல கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தரப்பினரும் சொல்றாங்க. சரி, நாங்க என்ன கேட்கிறோம்னா, பெண்ணிய உரிமை பேசுற நீங்க ஏன் எழுபத்தி ஆறு வயதுல ஒரு இருபத்தாறு வயது பெண்ணை கல்யாணம் செஞ்சீங்க? அப்ப அவங்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சதுக்கா சீரழிச்சது நீங்க தானே. அப்படி சீரழிச்ச நீங்க எப்படி பெண்ணிய உரிமை பேச முடியும்
மாட்டினாடா மானஸ்த.
அப்படிங்கிறத முதல்ல எடுத்து எங்களுக்கு அதுக்கான தகுந்த விளக்கம் இந்த திராவிட கழகம் கொடுக்க முடியுமா? சமூக நீதி அப்படின்னு சொல்றாரு. சமூக நீதி பேசுற பேசுறவரு, சமூக நீதியை உருவாக்குனவரு, சமூக நீதியை கொண்டு வந்தது தந்தை பெரியார் தான் அப்படின்னு சொல்லி ஒரு கருப்பு சட்டை குரூப் சொல்லி தர்றாங்க. சரி, ஓகே, அவர் கொண்டு வந்தாரு நீங்க சொல்றீங்கல்ல, அப்புறம் ஏன் அவரு சில குறிப்பிட்ட கம்யூனிட்டி, அந்த கம்யூனிட்டி பேரை நான் சொல்ல விரும்பல, அந்த கம்யூனிட்டி பேரை சொல்லி இவங்கெல்லாம் ரவிக்கு போட ஆரம்பிச்சாங்க, இவங்கெல்லாம் சட்டை தச்சு போட ஆரம்பிச்சாங்க, அதனால இந்த நாட்டுல வந்து ரொம்ப தட்டுப்பாடு ஏற்படுது அப்படின்னு சொல்ல காரணம் என்ன? அதுக்கும் ஆதாரம் இருக்கு. ஓகே, இப்போ நம்ம அதெல்லாம் விட்டுருவோம். இப்ப நேரடியா நம்ம வந்து விஷயத்துக்கு வருவோம். தமிழ் மொழிக்கும் தமிழ் இனத்துக்கும் பெரியார் என்ன செஞ்சாரு அப்படிங்கிற கேள்விதான் இப்ப பிரச்சனையா போயிட்டு இருக்கு. இதுதான் அண்ணன் சீமானிடம் கேட்டாங்க. எங்க இனத்துக்காக செஞ்சவங்க போராடினவங்க நிறைய பேர் இருக்கு. அயோத்திதாசர், ஆஹ் ரெட்டமலை சீனிவாசன், அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்கும்போது எல்லாத்துலயும் சும்மா போய் கலந்துகிட்டு வந்துகிட்டவரை நீங்க ஏன் இவர் தான் பண்ணாருன்னு சொல்றீங்க, அதை தான் நாங்க தவறுன்னு சொல்றோம் அப்படின்னு அண்ணன் சீமான் சொல்றாங்க. இதுக்கு என்ன விளக்கம் தர போறாங்க அப்படிங்கறதான் கேள்வி. ஓகே, இப்ப நம்ம உள்ள போய் பார்க்கலாம். தமிழ் இனத்துக்கு தமிழ் மொழிய என்ன சொல்லியிருக்காங்க? இப்ப சிலப்பதிகாரம் நம்ம மொழி, நம்ம தமிழ் மொழியில மிக பழைய பழைய இதான ரொம்ப பெருமையா பேசப்பட்ட ஒரு சிலப்பதிகாரத்தை இழிவுபடுத்தி பேசியிருக்காரு, கண்ணகியை இழிவுபடுத்தி பேசுறாரு. அப்போ இதெல்லாம் எந்த மாதிரி ஒரு இது, தமிழ் ஒரு தமிழ் மகனா இருந்துகிட்டு இப்படி பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா அவர் பிறப்பாலே ஒரு தெலுங்கு, சரிங்களா? அவருக்கு எப்படி தமிழ் மொழி மேல பற்று வரும்? தமிழ் மொழி ஒரு காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு சொல்றாரு. ஓகே, காட்டு மிராண்டி மொழின்னு சொல்றவரு எப்படி தமிழ் மொழிக்காக போராடினார்னு சொல்றதை நாங்க ஏத்துக்க முடியும் அப்படிங்கிறத நீங்க முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் அவர் சொல்லவே இல்லை, இவரெல்லாம் அவர் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய விடுதலை நாளிதழும் குடியரசு நாளிதழும் தான் இவர் பக்கம் பக்கமா எழுதுனது வந்திருக்கு. அதுக்கான ஆதாரத்தையும் நாங்க உங்களுக்கு தர்றோம், நீங்களும் போய் பாருங்க, சரிங்களா? உங்களுக்கு சந்தேகமா இருந்தா நீங்களும் சர்ச் பண்ணுங்க, தாராளமா உங்களுக்கு வரும், சரிங்களா? இதெல்லாம் மறைக்கிறாங்க. ஓகே, இப்ப பெரியார் இதெல்லாம் பேசல, பெரியார் வந்து தமிழ் இனத்துக்காக நிறைய பண்ணியிருக்காரு, அதை பண்ணியிருக்காரு, இதை பண்ணியிருக்காரு, அதனால அவர் தந்தை பெரியார்னு சொல்றாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னா, தந்தை பெரியார் தமிழ் இனத்துக்காகவும் இந்த தமிழ்நாட்டிற்காகவும் அனைத்தையும் பண்ணியிருக்காரு அப்படின்னா அவருடைய அனைத்து கட்டுரைகளையும் அனைத்து அவர் சொல்லப்பட்ட செயல்களையும் அரசுடைமை ஆக்கலாமே, ஏன் இன்னும் தனி உடைமையாவே வச்சு பாதுகாத்துட்டு வர்றீங்க? அரசுடைமை ஆக்கி அனைத்து மக்களுக்கு அதை வெளியிடுங்க, அனைத்து மக்களும் படிக்கட்டும், தெரிஞ்சுக்கட்டும். நீங்க அதை ஏன் தனி இன்னும் தனி உடைமையாவே வச்சுக்கிட்டு அரசுடைமை ஆக்காம இருக்கீங்க? அதுக்கு உங்கள்ட்ட யார்ட்டையா பதில் இருக்கா? அதுக்கு சரியான பதில் சொல்லுங்க. இதுலயே தெரிஞ்சிரும் பெரியார் நமக்கு என்ன பண்ணிருக்காரு. அப்போ கடைசியா என்ன ஆகுது அப்படின்னா, அண்ணன் சீமான் சொன்னது சரியாக தான் இருக்கிறது. நான் சீமானை பத்தி பேசுறதுனால உடனே நான் சீமான் ஆதரவாளர் அப்படிங்கிறதுலாம் இங்க இல்லைங்க. நான் என்ன கேட்கிறேன் விஷயம் அப்படின்னா, அண்ணன் சீமான் பேசுனது சரியா தவறா அப்படின்னு தான் கேக்குறீங்க. அதுக்கு ஆதாரம் இருக்கா இல்லையான்னு சாதாரண மனிதனா என்னாலே ஒரு சில ஆதாரங்கள் தர முடியும். நாங்க இந்த வீடியோ முடிஞ்சோன்னா அந்த ஆதாரத்தை அதுல போடுறோம், பாருங்க. அப்போ அவர்கிட்ட இந்த ஆதாரம் இருக்கும். அவர்கிட்ட ஆதாரம் இல்லையா, அவரை நீங்க அவர் மேல வழக்கு தொடுங்க, அவரை நீங்க வந்து வழக்கு தொடுத்து அவரை முடிஞ்சா உள்ள வைங்க. அவர்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொல்றாருல, ஆதாரத்தை கேட்டு வாங்கிக்கோங்க. அதை விட்டுட்டு பெரியார் தந்தை பெரியார் அப்படி பண்ணாரு இப்படி பண்ணார் போராட்டம் பண்றதுனால ஒண்ணும் கிடையாது. அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த பிரச்சனைக்கு ஒரு மாணவிக்கு குரல் கொடுக்க வக்கு இல்ல, அதுக்கு வராத ஒரு கருப்பு சட்டக்காரனும் இன்னைக்கு பெரியார் சொன்னாலும் வர்ற. அப்போ உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு, உங்களுடைய அரசியல் செயல்பாடுகள் என்னவா இருக்கு?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
அரசியலை பத்தி பேச நான் விரும்பல. அதே சீமான் சொல்றதுதான் தலைவர் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலையும் சொல்கிறார். என்ன சொல்றார் அப்படின்னா, சீம் பெரியார் பேசுனதை வந்து வெளியில சொன்னோம்னா ரொம்ப அருவருக்கத்தக்கதா இருக்குது, அதை இந்த காலத்துல சொல்ல முடியாது, அதனால அது நாகரிகம் கருதி சொல்ல முடிய முடியல அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கான ஆதாரம் அவர்கிட்டையும் இருக்கு, நான் தரேன்னு சொல்றாங்க. அப்போ பெரியார் நல்லவர் என்றால், நீங்க பெரியார் சரியானவராக இருந்தார்னா நீங்க இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஆதாரம் தாராளமா கேட்கலாமே. இதை விட்டுட்டு ரோட்ல போராடுறது, அது பண்றது இது பண்றது எதுக்குங்க இந்த இது? தமிழ் ஒரு காட்டு மிராண்டி மொழி, அது ஒரு பைத்தியக்காரத்தனம்.
தமிழர்கள் ஒரு பைத்தியக்காரர்கள் அப்படின்னு சொன்னவர் பெரியார். சரி, இதெல்லாம் பரவாயில்ல, தமிழர்களுக்கு மட்டும்தான் இப்படி இருந்தாரா அப்படின்னா மத ரீதியா தாண்டி போகும்போதும் முஸ்லிம் கிறிஸ்தவர்களையும் இவங்க இந்த நாட்டுக்கு ரொம்ப மோசமானவங்க, இவங்க நமக்கு தேவையில்லை, இவங்களை நம்ம ஒதுக்கணும் அப்படின்னு சொன்னவரும் பெரியார் தான். இதுதான் இந்த இதுல பெரிய ஒரு விஷயம். இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இதுக்கான ஆதாரமும் நம்ம வீடியோல போடுறோம், கண்டிப்பா பாருங்க. நீங்க இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கடைசியா ஒரே ஒரு இதோட நான் முடிச்சுக்கிறேன். தமிழக வெற்றி கழகம் தளபதி விஜய் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, நான் தளபதியோட மிகப்பெரிய ரசிகன் தான், ஆனா நான் அந்த கட்சிக்காரன் கிடையாது, அதுல நான் தெளிவா இருக்கேன். ஆனா ஒன்னே ஒண்ணு நாங்க சொல்ல விரும்புறோம், என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி விஜய் அவர்கள் அம்பேத்கரை பத்தி பேசிட்டாரு, மத்திய அரசினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கரை பத்தி பேசிட்டாருன்னு சொன்னோன்னே அந்த வீடியோவை முழுவதுமாக பார்த்தீர்களா இல்லையான்னே தெரியல. ஆனா உடனே உங்களது காலையில பேசுனதுக்கு மதியம் உங்கள்ட்ட இருந்து அறிக்கை வந்துச்சு. ஓகே, நல்ல விஷயம் தான், உங்க கொள்கை தலைவரை பத்தி பேசுனது நல்லா ஒரு விஷயம் தான், அதை நாங்க ஏத்துக்கிறோம், நீங்க கண்டிப்பா அதை பண்ணணும். அதே உங்க கொள்கை தலைவர்ல ஒருத்தரான பெரியாரை பத்தியும் ஒருவர் பேசியிருக்காரு, அது தவறா சரியா அப்படின்னு நீங்க ஃபர்ஸ்ட் படிங்க, தெரிஞ்சுக்கிட்டு அவர் மேல நீங்க உங்களுடைய அறிக்கையை கண்டனத்தை தெரிவிங்க. அப்பதான் உங்க கொள்கை தலைவர்னு சொல்றதுல ஒரு அர்த்தம் இருக்கு. இது வந்து எங்க கட்சி கொள்கை தலைவர் நாங்க என்ன வேணா பண்ணிக்குவோம், ஓகே நீங்க பண்ணிக்கோங்க. ஆனா உங்க கட்சி கொள்கை தலைவர்னு சொல்லி அம்பேத்கரை பத்தி பேசுனதுக்கு நீங்க குரல் கொடுத்தீங்க, பெரியாருக்கு நீங்க குரல் கொடுத்தீங்கன்னா தான் உங்க கட்சி கொள்கை தலைவர்கள் சரியா இல்லையாங்கிறது தெரியும். என்ன
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
சொல்றோம்னா, இது தமிழ் மண், தமிழ் மக்கள், தமிழ்நாடு, அதற்கு மேல போனா இந்தியா. இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு, எங்களுடைய சித்தாந்தம், எங்களுடைய தேசியம் அப்படிங்கறத நாங்க தெளிவா இருக்கோம். நன்றி, வணக்கம்.